Welcome to Ganesan Media. இறைவனுடைய அருளால் நம்ம எல்லாரும் நல்லா இருப்போம். தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்ருக்கிற எல்லாருக்கும் மனசார நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. வாங்க, இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்ப்போம். எங்கள் சின்னத்திரை நடிகர் சங்கத்தில் தேர்தல் முடிஞ்சு இன்றைக்கி பதவி ஏற்பு விழா நடந்துச்சு. நிறைய பேர் கலந்துக்கிட்டாங்க. யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாது, போக்குவரத்து பிரச்சனை வரக்கூடாது, அந்த கூட்டத்தில் நெரிசல் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி காவல்துறை அதிகாரிகள் அருமையாக வர்றவங்களுக்கு நிறைய ஹெல்ப் பண்ணாங்க. காவல்துறை அதிகாரிகள் அனைவருக்கும் நன்றியை சொல்லணும். ஏன்னா அவங்கெல்லாம் நம்ம நண்பர்கள் அப்படின்னு சொல்லுவோம். அதே மாதிரி வர்றவங்களுக்கு எல்லாருக்குமே நல்ல உதவி பண்ணாங்க. நல்ல உச்சி வெயிலில் நின்று உதவி பண்ணாங்க. அதுதான் பெரிய விஷயம். ஏன்னா அவங்கெல்லாம் வந்து முக்கியமான வேலைகள் பார்க்குறவங்க உள்ளே போயிடுறாங்க. இவங்க அவங்க பொறுப்பை நின்று அவ்வளவு வெயில்லையும் நின்று உதவி பண்ணாங்க இல்லையா? அவங்களுக்கெல்லாம் நம்ம நன்றி சொல்லணும்ல. அப்புறம் நாராயணன் வண்டி அங்கே விட்டுட்டு வந்தான். அப்படியே உள்ளே வந்தோம். வந்தோடனே சாரு கூட அப்படியே ஒரு வீடியோ ஃபோட்டோ எடுத்துக்கிட்டோம். இவரை நான் சந்திப்பேன், இவர் கூட பேசுவேன் அப்படின்னு நான் நினச்சி பார்க்கல. ஏன்னா இவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும், ராஜ்குமார் சார். ஒரு மனிதன் இப்படித்தான் இருக்கணும் அப்படின்னு நினைக்க வைக்கிற மாதிரி.
அம்மாவுக்கு வணக்கங்கள், வாழ்த்துக்கள். உங்களுடைய யூடியூப் சேனல் மிகப்பெரிய வெற்றி அடைந்து எல்லோராலும் கொண்டாடப்பட நான் வாழ்த்துகிறேன், வணங்குகிறேன்.
நம்ம பிள்ளைய வந்திருக்காங்களா, நல்லா வரணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும், எல்லாருக்கும் நல்லது செய்யணும்.
ரைட். எல்லாம் நல்லது நடக்கணும் தான் நடக்கிறது தான் வேண்டிக்கணும்.
நம்ம உறுப்பினர்களுக்கு நல்லது செஞ்சால் அதுவே போதும்.
அதே பேர் அதுக்கு தானே உழைச்சோம் இவ்வளோ காலம்.
ஆமாம் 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 ஆமாம். முறைப்படி பண்ணி நான் தான் உங்களை எடுத்துக்கிட்டே வரேன்.
மறக்க முடியாத ஒரு அற்புதமான பாடல். வானம் வானமம்மா அவங்க நடிச்சிருந்த அந்த பாடல் ரொம்ப அழகான பாடல்.
நிறைய வீடியோ எடுத்தேன், எடிட்டிங் பண்ண டைம் இல்லை, அதனால் இப்போதைக்கு இதை போட்டிருக்கேன்.
ஹாய், எங்க இருக்கிறோன்னா சின்னத்திரை நடிகர் சங்க புதிய நிர்வாகிகள் அறிமுக விழா கூட்டத்தில் வந்திருக்கோம்.
ஆமாம் ஆமாம்
கற்பகம்மா, அவங்க நண்பர்கள், சின்னத்திரை உறுப்பினர்கள் எல்லாரும் இருக்கிறாங்க.
ஆமாம்.
அட்டகாசமான சேலம் பிரியாணி, சேலம் ஆர்ஆர் பிரியாணி அட்டகாசமா சாப்பிட்டுட்டோம். சிக்கன் 65 நல்லா இருந்துச்சு.
நான் இவரை பற்றி சொல்லணும்.
Ma'am
நிறைய இவர் பொதுச்சேவை நிறைய செஞ்சிட்டு இருக்காரு. சொல்றதுக்கு நேரம் இல்லை, அவ்வளவு தூரம் செஞ்சிட்டு இருக்காரு. நல்ல ஒரு தங்கமான மனிதர்.
thank you thank you. Salem RR பிரியாணிக்கும் நிர்வாகிகளுக்கும் தலைவர், செயலாளர், பொருளாளர், துணைத் தலைவர், செயலாளர், செயற்குழு உறுப்பினர்கள் எல்லாருக்குமே வாழ்த்துக்கள், வணக்கங்கள்.
நன்றி.
உங்கள் வெற்றி பயணம் தொடரட்டும்.
கண்டிப்பா.
டாடா.
அவங்க ஓகே, போதுப்பா போதுப்பா. என்னுடைய கலைத்துறை உறவுகள் கூட அப்படியே நான் வீடியோ போட்டாலாம் எடுத்தது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒவ்வொருத்தரும் கூட வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போதே அம்மா ஏன் கூட வந்து எடுங்க, ஏன் கூட வந்து எடுங்கன்னு சொன்னது உண்மையிலேயே எனக்கு மனசு அவ்வளோ சந்தோஷம். அப்படியே பாருங்கள்.
ஏமா எங்க கூடமா
விடுவேனா? அது எப்படி விடுவேன்? வாங்க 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 வாங்க. அது எப்படி விடுவேன்?
எல்லாம் சேர்ந்து ஒரே ஃபேமிலி சேனலா?
கண்டிப்பா.
இந்த ஃபேமிலியோட சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நிறைய நிறைய கண்டென்ட் போட்டே இருப்பாங்க. Love you all so much. Thank you.
Karpagamma YouTube சேனலா?
கற்பகம்மா யூடியூப் சேனலு.
ரைட்டு. கற்பகம்மா வந்து
ஆளும் வளரணும், அறிவும் வளரணும், அதுதான்டா வளர்ச்சி.
இங்க எதுவுமே வளர மாட்டேங்கிறாமா.
வளர்ந்துரும் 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 வளர்ந்துரும்.
அக்கா வணக்கம்.
நல்லா இருக்குமா?
சிறப்புமா, சிறப்புமா.
நல்ல எண்ணத்துக்கு கடவுள் எல்லாம் நல்லது கொடுப்பாருப்பா.
நன்றி, நன்றி.
ஓகே ஓகேப்பா. நிறைய கூட்டம். சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் பாதி பேர் போயிட்டாங்க. உட்கார்றதுக்கு இடம் இல்லை. அங்கங்கே அப்படி அப்படியே அட்ஜஸ்ட் பண்ணி உட்காந்தோம். நான் கொஞ்சம் லேட்டாக போயிட்டேன். பின்னாடி போய் உட்காந்துக்கிட்டேன். யாரையும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன். அவங்க ஓகே, போதுப்பா போதுப்பா. இன்றைக்கி நான் ராஜ்குமார் சாரை பார்த்தது எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நான் ரொம்ப நாள் நினச்சிக்கிட்டு இருந்தேன், இவர் கூட பேசணும், இவர் கூட ஃபோட்டோ எடுக்கணும் அப்படின்னு. தேவயானம்மா கூட ஃபோட்டோ எடுத்துட்டேன், அவங்க கூட நடிச்சிட்டேன். ஆனால் இவரை பார்த்து பேசணுமேனு ஆசைப்பட்டேன். இன்றைக்கி அது நிறைவேறுச்சு. நிறைய வீடியோ எடுத்தேன். எடிட்டிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை. எடிட்டிங் பண்ணி சீக்கிரமாக போடுறேன். யாரும் தவறாக நினச்சிக்காதீங்க. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். முழுசாக வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறப்பா. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். அதுவரை பாய்ப்பா.